தமிழக வெற்றி கழகம் மகளிரணி சார்பில் ஏழை பெண்களுக்கு இலவச புடவை வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றி கழகம் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மணவாள நகர் கிளை எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த மகளிரணி கிளை மன்ற தலைவி நந்தினி மற்றும் மோகனா ஆகியோர்களின் ஏற்பாட்டில் 50க்கும் மேற்பட்ட ஏழை பெண்களுக்கு மதிய உணவு மற்றும் இலவச புடவைகள் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி தலைமையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கடம்பத்தூர் ஒன்றிய தலைவர் சுதாகர், மகளிரணி செயலாளர் வேளாங்கண்ணி திவ்யா, இளைஞரணி தலைவர் சிரஞ்சீவி சிலம்பரசன், இளைஞரணி பொருளாளர் ராகுல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஏம்பா, எல்லாரும் கும்பலா நிறுத்து. ஓகே.
சரியா இல்லைன்னா ஓட்டு.
அக்கா வந்து ஏரியா தலைவி ஆக்கி விட்டுருங்க எம்ஜிஆர். மாத்திக்கலாம்.
கலர்ல அப்படியே அப்படியே வர்றதை வாங்குங்கம்மா.
நீங்களும் வா.
ரெண்டு வாங்க.
ஆ.
Yeah.